வந்துட்டேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் லேட்டாக வந்துட்டேன். ஓகே, எனக்கு இன்னும் அந்த தலைவலி நிற்கவே இல்லை மேம், என்னன்னு தெரில. ஸோ சீக்கிரமாக வாங்க, ஒரு சூப்பரான கலெக்ஷன் பார்க்கலாம். ஓகேவா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லோரும் சாப்பிட்டாச்சா மேம்? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? எல்லோரும் சாப்பிட்டாச்சா? Kala ma'am hi, hi Kala ma'am. சீக்கிரமாக வாங்க sister. Two hundred membership, two hundred likes. கட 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 கடன்னு வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணுங்க. நான் அப்படியே வரேன். Hi ma'am, hi hi hi. சீக்கிரமாக வாங்க சிஸ்டர். குரூப்பில் ஆட் நீங்கள் தான் மேம் ஆயிக்கணும், நாங்கள் பண்ணுறது கஷ்டம். பண்ணுறேன், சீக்கிரமாக வாங்க. Two hundred membership, two hundred likes. வீடியோஸை இந்த மாதிரி ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க கட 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 கடன்னு லைக்ஸ் கொடுத்துருங்க மேம். ஓகேவா? வீடியோஸை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. Aruna ma'am hi, hi sister. Sathya ma'am hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா மேம்? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு எல்லார் வீட்லேயும்? இட்லி தோசை எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஆஃபர் அண்ட் ஆஃப் சார் போடுங்க. இல்லை, எனக்கு மல்மல் நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன் மேம். மோஸ்ட்லி இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகிடும். அது வந்ததும் நான் போடுறேன். ஓகேவா? மோஸ்ட்லி இப்போது இப்போது நிறைய கலெக்ஷனை நான் லான்ச் பண்ணாமல் இருக்கேன். என்ன ரீசன்னா, நிறைய ஸ்டா ஒர்க் ஒர்க் பண்ணுறவங்க தான் அதிகமாக மோஸ்ட்லி எடுக்கிறவங்க இல்லையா? எல்லாருமே இந்த டென்த்து எக்ஸாமு, அதனால் நாங்கள் கொஞ்சம் அங்கங்கே வெளியிலலாம் டியூட்டி போட்டிருக்காங்க. இஷ்யூ நீங்கள் போகிற டைம்லேயே எங்களால் பார்க்க முடியாது. நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அங்கே டியூட்டி பார்த்துட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு நிறைய கலெக்ஷன் நான் கொண்டு வரலான்னு இருக்கேன். ஸோ ஒரு ஃபைவ், அதுக்காக தான் ஒரு அஞ்சாம் தேதி வரையுமே வந்து ஓவரால் கலெக்ஷன் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸில் கொண்டு வரேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற மாதிரிலாம் எடுத்துருவாங்க.
ஃபைவ் ஃபிஃப்டி கொஞ்சம் நிறைய சாரீஸ் புரியல மேம். எங்கள் வீட்டு மேரேஜ்க்கு கொஞ்சம் நிறைய சாரீஸ், ஃபைவ் நல்ல சாரீஸ் வேணும் மேம். நீங்கள் வந்து பட்டு சாரீ மாதிரி கேட்குறீங்களா? இல்லை நான் நம்ம போடுவோம்ல இந்த விஸ்கோவில் போடுவோம்ல அந்த மாதிரி சாரீஸ் மாதிரி வேணுமா? அது உங்கள் ஆப்ஷன் சொல்லுங்கள், அதுக்கு மாதிரி அரேஞ்ச் பண்ணி தருவோம். ஓகேவா? உங்கள் ஆப்ஷன் சொல்லுங்கள், கண்டிப்பாக அது மாதிரி அரேஞ்ச் பண்ணி தருவோம். எங்கே அந்த சாரீஸ் போணுச்சுன்னு எங்கே தெரியல. நீங்கள் கொண்டு கொஞ்சம் சாரீஸ் வச்சுருந்தேன் நான், அது குடோனுக்கே போயிட்டா அதான் நினைக்கிறேன். ஆ நிறைய கலெக்ஷன்லாம் வந்திருக்கு மேம். இது உங்களுக்கு தெரியுதா இது எந்த சாரின்னு? சாய் பல்லவி இன்ஸ்பயர் அந்த சாரீஸ் வந்திருக்கு. இதெல்லாம் நான் இப்போ போடலை, சும்மா காட்டுறேன். எப்போ சிஸ்டர் போடுவீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நான் லான்ச்சே பண்ணுவேன். ஆனால் எங்ககிட்ட ஸ்டாக் வந்துடுச்சுங்கிறத காட்டுறதுக்காக தான். ஓகேவா? எங்ககிட்ட இந்த சாரீலாம் வந்துருச்சு அப்படின்னு உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான். மோஸ்ட்லி இதெல்லாம் இறக்கிட்டோம். ஆனால் நாங்கள் வந்து லான்ச் பண்ணாமல் இருக்கோம். ஏன்னா மோஸ்ட்லி கஸ்டமர் கையில் அமௌண்ட் இருக்கணும் இல்லையா? கஸ்டமர் கையில் அமௌண்ட் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு சாரீஸை கொண்டு வர்றதுக்கெலாம் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே நான் சேலஞ்சிங்காகவே சொல்கிறேன். நாங்கள் வந்து எப்போவுமே manufacturing rate தான் நாங்கள் கொடுக்குற price. Free shipping all over India. எந்த ஆன்லைன்லையாவது தராங்களான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? Free shipping all over India. இது வந்து கோல்டுலேயே இந்த லைன்ஸ் லைன்ஸ் பேட்டர்னாக இருக்கும். அந்த ஃபீல் தெரியும். இப்படி தடவி பார்த்தா அந்த லைன்ஸோட ஃபீல் தெரியும் கையில். ஸோ நல்லாயிருக்கும் இந்த சாரீ. ஸோ அடுத்தது இந்த சாரீஸ் ஒன்று. இதெல்லாம் கிராண்டான தலைப்பு, ரொம்ப கிராண்டான தலைப்பு, ரொம்ப அழகான கலர்ஸ். இதெல்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ். தலைப்புலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருக்கும் சிஸ்டர். தலைப்பு ஆர் ப்ளவுஸ்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஓகே, இந்த சாரீஸ் எல்லாமே ஸ்டாக் கொண்டு வந்துட்டோம் மேம். மினிமம் நிறைய சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த சாரீ ஒன்று, இது ஸ்ரீதேவி பட்டுன்னு சொல்லி செமையாக இருக்குது. மோஸ்ட்லி மோஸ்ட்லி எல்லா சாரீஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நாங்கள் ஏன் போடாதது ரீசன் என்னன்னா, நீங்கள் இப்போ கேட்டால் கூட எங்களால் கொடுக்க முடியாது. ஏன் சிஸ்டர் ஸ்டாக் இல்லையானா அந்தாண்ட குடோனில் நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம். ஏன் காட்ட முடியாது அப்படின்னா கஸ்டமருக்குள்ளே ஒரு அம் கொடுத்தா நம்ம ப்ராப்பராக எல்லா கஸ்டமருக்கும் கொடுக்கணும். அந்த ஒரு பாண்டிங் தான் இப்போ நிறைய பேருக்கு டைட்டு. ஸோ அதனால் நான் மோஸ்ட்லி இந்த சாரீஸ் இப்போ நான் ஷோ பண்ண சாரீஸ் எல்லாமே செவன் டென். நம்ம நீதா அம்பானி சாரீஸ் போட்டோம்ல மேம், அதே ரேஞ்சு தான் வரும். Seven ten free shipping all over India வரும். Seven ten free shipping all over India வரும். ஓகேவா? நான் போடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஒரு பத்து தேதிக்கு அப்புறம் போடுவோம் மேம், இல்லைன்னா ஒரு எட்டு தேதி நீங்கள் சொல்லுங்கள், அந்த தேதிக்குள்ளே நம்ம போடுவோம். ஓகே, நீங்கள் சொல்கிறதா உண்மையே. இன்றைக்கி கூட ஒரு மேம் சொன்னாங்க, ஐயோ சுத்தமாக காசு இல்லை, டெய்லி உங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குன்னே ஒரு அமௌண்ட் வச்சுக்கணும் போருக்கு, ரொம்ப பார்த்துட்டு வாங்காமலும் இருக்க முடியும், இந்த டைமில் ஆஃபர் வேறு போடுறேன், எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரில அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்காக தான் மேம் நான் முடிஞ்ச அளவுக்கு நியூ கலெக்ஷன் அவ்வளோ அள்ளி குமிச்சிருக்கேன். ஆனால் எதுவுமே லான்ச் பண்ணாமல் வெ வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கிறதே அதான் ரீசனு. நான் கண்டிப்பாக போடுறேன். ஆனால் நீங்கள் எத்தனை தேதிக்கு அப்புறம் போடணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். இதெல்லாம் செவன் டென் தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடு லான்ச் பண்ணுறேன். ஓகேவா? Seven ten free shipping. இதெல்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒன் செகண்ட், இந்த கோல்டன் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தலைப்புலாம் கிராண்டாக வரும் மேம், லைன்ஸ் பேட்டர்ன் மாதிரி வராது, கிராண்டு தலைப்பு, இந்த மாதிரி கிராண்ட் தலைப்பாக வரும். ஓகேவா? இதெல்லாம் புட்டிக் ஸ்டைலில் நிறைய பேர் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்டு தான். இங்கே பாருங்க, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக தான் வரும். ஓகேவா? ரொம்ப அழகாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா, அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அதை மாதிரிக்கெலாம் நீங்கள் வேர் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப அழகான சாரீ இதெல்லாம். எப்படி இருக்குது இதெல்லாம்? Seven ten free shipping all over India. நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம ஏப்ரல் பத்து கரெக்டாக ஏப்ரல் பத்துலேருந்து நம்ம லான்ச் பண்ண ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ஷோ பண்ணுவோம் மேம். ஓகேவா? கண்டிப்பாக அந்த டைமில் போடுவோம். இந்த சாரீஸ்லாம் ஸ்டாக்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? நம்ம போடுவோம். இதில் நிறைய சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர் இந்த சாரீ, ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் நான் இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நிறைய புட்டிக்லாம் போடுறாங்க, தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கெலாம். பெஸ்ட் ப்ரைஸில் கண்டிப்பாக நம்ம லான்ச் பண்ணுவோம். ஒன் செகண்ட், நூல் ஓட்டி இருக்கு. ஓகே, இதோட ப்ளவுஸ் பாருங்களேன். இதுதான் ப்ளவுஸ். அழகான ஒரு சாண்டில் கலரில் ப்ளவுஸ் வருது. இது எல்லாமே செவன் டென் தான் சிஸ்டர். அது ஒரு சாரியை மட்டும் பிரிச்சுட்டேன். சீக்கிரம் சாட்டர்டே ஆர்டர் பண்ணது இன்னும் வரலை. சாட்டர்டே ஆர்டர் போட்டிங்களா மேம்? சண்டே பார்சல் போட்டிருப்போம். சண்டே வந்து லீவ் இல்லையா, மண்டே வந்து ரம்ஜான் லீவ் இல்லையா, அதனால் செவ்வாய்க்கிழமை தான் புக்கிங் பண்ணியிருப்போம். அதுலேருந்து த்ரீ டேஸ்க்குள்ளே ரிசீவ் ஆகிடும். ஓகே மேடம், கலங்கரி ப்ளவுஸ் கொண்டு வாங்க. நான் அதை பிளானில் இருக்க சிஸ்டர், என்னால் டைம் பத்த மாட்டேங்குது. நான் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் மேம், எடுத்துகிட்டு வரேன். அது நைட்டிஸ்லாம் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா?
சொல்ல வார்த்தையே இல்லையா? தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா. சிஸ்டர் சாரி புரியலை, என்ன சொல்கிறீங்கன்னு புரியலை. Hi ma'am, cotton print blouse கொண்டு வாங்க. பிரிண்ட் ப்ளவுஸ் மாதிரியா? நிச்சயமாக கொண்டு வரேன் மேம். சீக்கிரமாக டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் கொடுத்துருங்க. ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஓகேவா? இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு எல்லா பர்சனும் க்ளோஸான பர்சன் தான். ஓகே, என் கஸ்டமர்ஸில் எல்லா பர்சனுமே எனக்கு க்ளோஸான பர்சன் தான். ஸோ எப்போவுமே நான் வந்து உங்கள் கூட ஒரு நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு ஷேரிங். நம்ம ஒரு ஃபேக்ட்ரி டீலிங்கில் விஸ்கோஸில் வந்து பல்க் ஆர்டர்ஸ் நம்ம அப்படியே பர்ச்சேஸ் பண்ணோம். அதில் வந்த சாரீஸ் தான் இந்த சூப்பரான சாரீ கலெக்ஷன். ஓகேவா? ரொம்ப அழகு கலெக்ஷன். சீரியஸ்லி வந்து அவங்களே ஃபேக்ட்ரி ரேட் வந்து இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூற்றி எழுபத்தஞ்சி, எட்நூற்றி எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு அவங்க புட்டிக்கு பெரிய பெரிய ஷாப்புக்கெல்லாம் கொடுத்துட்ருக்குற இந்த சாரீ கலெக்ஷன் நம்மள்ட்ட சிங்கிள் சிங்கிள் பீஸாக அப்படியே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததால் இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ரைஸில் நான் லான்ச் பண்ணுறேன். இந்த சாரீக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் கேரண்டி தரேன். நாங்கள் கொடுக்குற ப்ரைஸ் ஓகே, நீங்கள் வாங்குறீங்க. வாங்கிட்டு எப்போவுமே நிறைய பேர் ஃபீட்பேக், நிறைய பேர் இன்றைக்கும் சரி, ஒருத்தங்க போட்ட ஒரே ஒரு மெசேஜுக்கு அவ்வளோ கஸ்டமர் சப்போர்ட். எனக்கு இன்னைக்கு ஒரு அம்மா கோ கும்பகோணத்துலேருந்து பேசினாங்க காலையில். உண்மையாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வந்து வெளியூரில் அட்மிஷன் போகிறோம். ஸோ அதுக்கு இன்றைக்கி எல்லாமே இது பண்ணியிருந்தோம். அந்த அம்மா பேசினவங்க சொன்னாங்க, இன்றைக்கி கரிநாள் இஷ்யூ, இன்றைக்கி போடுறாத, நாளைக்கு தான் போடணும். அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக கொடுத்தாங்க. கடவுள் சித்தம், உண்மையாக கடவுள் இருக்கார், கடவுள் இருக்கார். ஒவ்வொரு டைமும் இது மாதிரி தான். ஸோ என்கிட்ட பேசிட்டப்ப நீ ஃபீல் பண்ணாத இஷ்யூ, உன்னை பற்றி யார் எது சொன்னாலும் சரி, நீ பாட்டுக்கு போயிட்டே இரு, உனக்கு சப்போர்ட் நான் இருக்கேன். அவங்க சொல்கிறாங்க உனக்காக நான் இருக்கேன். ஸோ எப்போவுமே மனசார என் கஸ்டமருக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம், ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். ஓகேவா? சிங்கிள் சிங்கிள் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யாருக்கு எது கிடைக்குதோ டக்கு டக்குன்னு எடுத்துக்கங்க. பெஸ்ட் கலெக்ஷன் ஐநூற்றி எண்பதுலாம் இல்லாமல் ஐநூற்றி ஐம்பதுக்கு தான் லான்ச் பண்ணுறோம். Free shipping all over India. Best collection. வயசான பர்சன், காலேஜ் படிக்கிறவங்க, ஒர்க்குக்கு போகிறவங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே இருக்கிற நான் ஒரு ஆஃபீஸ் ஒர்க்குக்கெல்லாம் போகிறேன்க்கா, எனக்கு ஃப்ளீட் எடுத்து காட்ட தெரியாதுக்கா, எனக்கு அழகாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், ஜென்யூனாக இருக்கணும்க்கா, கட்டிட்டு போகிறோன்னா ஜென்யூனாக இருக்கணும். எல்லாத்த விடையும் ஒரு விஷயம், இப்போ சம்மருக்கா கட்டிட்டு கச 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 கசன்னு இருக்கக்கூடாது, எனக்கு லைட் வெயிட்டாக இருக்கணும்க்கா. இது எல்லாமே நான் சொன்ன மாதிரி இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். லைட் வெயிட்டுன்னு சொன்னீங்க, கனமாக இருக்குக்கா அப்படின்னு தாராளமாக கேட்கலாம். நீங்கள் சொன்னீங்க சாஃப்டாக இருக்கணும், இல்லையே சாஃப்ட்னஸ் இல்லையே, தாராளமாக கேட்கலாம். ஸோ வாஷபிள் சாரீ தாராளமாக வாஷ் பண்ணி வேர் பண்ணுங்கள். எப்போவுமே எல்லா கஸ்டமருக்கும் சொல்கிறதான், இந்த மாதிரி பார்டர் உள்ள சாரீஸ்லாம் வாங்குறீங்கன்னா மோஸ்ட்லி வாஷிங் மிஷினில் போடாதீங்க. ஹேண்ட் வாஷ் ரொம்ப ப்ராப்பராக பண்ணுங்கள். இந்த சாரீ நீங்கள் கடையிலலாம் எடுத்தீங்கன்னா தௌசண்ட் டபுள் நைன் சாரி சாரி தௌசண்ட், ஆமாம், தௌசண்ட் டபுள் நைன் அந்த ரேஞ்சுக்கு தான் சேல் பண்ணுவாங்க. நம்ம அந்த ரேட்டுக்கெலாம் கொடுக்கல. இருந்தாலும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்தாலும் இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு நினச்சிக்காதீங்க. நம்மளோட ஃபேக்ட்ரி டீலிங் நான் வந்து பல்காக வாங்கினேன். ஸோ உங்களுக்கு அதை காட்டுறேன். இனிமேல் அந்த ஃபைவ் ஃபிஃப்டி சாரீஸ் நிறையா லான்ச் பண்ணுவேன். சிங்கிள் பீஸை அப்படியே குடோன்லேருந்து பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஆமாம், அந்த குடோன் சா இது இருக்காமா உனக்கு?
ம்
கேமரா ஆன் ஆகும் அதில்? உன் செல்லில் எந்த செல் ஆகும்?
ம் எந்த கூட உனக்கு?
உங்கள் குடோனில் நம்ம சிங்கிள் பீஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
செல்லு எடுத்து ராஜுவா.
ஒன் செகண்ட் வாங்க பார்க்கலாம். சிங்கிள் பீஸை நிறைய நாங்கள் ஹோல்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் எயிட்டி இந்த ரெண்டு ரேஞ்ச் சாரீஸும் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் சாரீஸ் அப்படியே ஃபேக்ட்ரியிலேருந்து இறக்கிட்டோம். ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? ஸோ அதுலேருந்து தான் இந்த சாரீ போடுறேன் உங்களுக்கு. எங்கள் குடோனுக்கு அடுத்த குடோனுக்கு போகிறேன். ஒன் செகண்ட். இந்த சாரீஸ் தான் ஃபுல்லாமே ஒரு தௌ பத்தாயிரம் சா பத்தாயிரம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது அப்படியே ஃபேக்ட்ரிலேருந்து நாங்கள் லான்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம் சாரீஸ் தான். ஆனால் நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குற ரேட்டு வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி. அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு பார்ட்டி வேர் சாரீஸ்லாம், அந்த சாரீஸ் தான் அங்கே இருக்கிறது, ஓகேவா? அது அதுக்கடுத்த பிளேஸில் அடுக்கி வச்சுருக்கோம். அது வந்து நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி ஆ நயன்தாரா சாரீஸ்லாம் இருக்குது, எல்லா சாரீஸும் இறக்கிருக்கோம். அந்த பர்பிள் கலர்லாம் கேட்பீங்களா, பர்பிள் சாரீஸ்லாம் இருக்கும் பாருங்க. அந்த நான் விரல் இருக்கிற இடத்துல இருக்கு பாருங்க, அந்த பர்பிளில் நிறைய இறக்கிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி எண்பது எல்லா சாரீஸும் இருக்குது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக எல்லாம் சிங்கிள் பீஸ் தான் சிஸ்டர். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் லான்ச் பண்ணுவேன், நீங்கள் அப்படியே பார்த்து எடுத்துக்கலாம். வர்றாகுதா? நாட் கிளியரா? ஒன் செகண்ட். இப்போ தெரியுதா? இருக்கு அக்கா. நான் இப்போ தெரியுதா மேம்? சுத்தமாக தெரியா? ஒன் செகண்டா. அங்கேருந்து இங்கே வந்தால ஒய்ஃபை கனெக்ட் ஆகல, அதான். ஓகேவா? இப்போ தெரியுதா? ஓகே. இப்போது இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அதான். இப்போது இதில் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் வச்சுருப்போம். இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், சாம்பிளுக்கு காட்டுறேன். இப்போது இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி வரும், ஓகேவா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் உள்ள சாரீஸ் தான். ஸோ ஃபுல்லாக வந்து பத்தாயிரம் சாரீஸ் இறக்கிருக்கோம். இதை வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு லைவ்ல நாங்கள் ஷோ பண்ணுவோம், அதை அப்படியே விட்டுருவோம். அது இல்லாமல் நான் வந்து புட்டிக் வச்சுருக்கேன்க்கா, நான் வந்து கடை வச்சுருக்கேன், எனக்கு பல்காக வேணுக்கா, ஆனால் இதே ரேட்டுக்கு தான் கொடுப்போம். ரேட் வந்து கம்மி பண்ண மாட்டோம். அது நான் உங்களுக்கு பர்சனலி நான் என்னன்னு சொல்லிடுறேன், ஓகேவா? ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலும் சரி, ரேட் கம்மி பண்ணாமல் கொடுக்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்து. இதெல்லாம் பியூர் விஸ்கோ மேம். இதெல்லாம் thousand two hundred thousand two hundred. இதெல்லாம் உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். ஃபைவ் மோஸ்ட்லி இங்கே இருக்கிறதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி, ஃபைவ் எயிட்டி அந்த ரேஞ்சுக்கு தான். இதை எல்லாத்தையும் தான் நான் உங்களுக்கு அங்கேயும் லான்ச் பண்ண போகிறேன். இதெல்லாம் வந்து ஆமாம் ஃபைவ் எயிட்டின்னு தான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி இன்னும் பிரிக்கலை, கொஞ்சம் பிரிக்கலை. நாங்கள் குடோன்லேருந்து அங்கேருந்து சரக்கு வந்தது கேட்டகரி வைஸ் பிரித்து வச்சுருக்கோம், அது மட்டும்தான். மற்றபடி இங்கே கால் வைக்கவே இடம் இருக்கா சிஸ்டர்? மோஸ்ட்லி இங்கே எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருக்கோம். ஒன் செகண்ட் இருங்க, நான் காட்டுறேன். இந்த சாரி தெரியுதா? இந்த சாரீலாம் நம்ம நம்ம வந்து ஏப்ரல் ஒன்று அந்த மா சி சாரி ஏப்ரல் பத்து அந்த தேதிக்குள்ளே இந்த சாரீஸ்லாம் போடுவோம். எல்லா சாரீஸும் நம்மக்கிட்டே இருக்குது சிஸ்டர். நாங்கள் வந்து சரக்கை இறக்கி கொடுக்குறவங்க கிடையாது, சரக்கெல்லாம் இறக்கி வச்சுருப்போம். கொடுக்காம வச்சுருக்கிறதுக்கு காரணம் உங்கள் கையில் பணம் இருக்கணும். சும்மா நமக்கு வாங்குற கஸ்டமர் வாங்கட்டும், வாங்காதவங்க போகட்டும் அப்படின்னு நினைக்கிற பர்சனே நான் கிடையாது. எல்லோரும் வாங்கணும்னு நினச்சி தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் லான்ச் பண்ணுற கலெக்ஷன். அப்புறம் அந்த பர்பிள் சாரீ இருக்குல்ல மேம், ஒன் செகண்ட், இது நிறைய பேர் என்கிட்ட கேட்ட சாரீ இது, ஓகேவா? இதுவும் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன் செகண்ட் பேக் சைட் காட்டுறேன். இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ஓகே. இதெல்லாம் கம்மி ரேஞ்சு தான். நான் அதெல்லாம் லான்ச் பண்ணுறேன் மேம். அப்புறம் எல்லோரும் கேட்ட ஜோதிகா இன்ஸ்பயர், ஜோதிகா இன்ஸ்பயர் எல்லா சாரீஸும் இருக்கும் மேம். அப்படியே லாஸ்ட் எண்டு வரையும் அடுக்கி வச்சுருப்போம், எல்லா சாரீஸும் இருக்கும். சரி, இதெல்லாம் நம்ம இதுலேருந்து தான் இன்றைக்கி நான் ஷோ பண்ண போகிறேன். அது வந்து ஐநூற்றி ஐம்பது. இப்போ நான் ஷோ பண்ணுறதெல்லாம் ஐநூற்றி ஐம்பது, இங்கே இருக்கிறதெல்லாம் ஃபைவ் எயிட்டி. ஓகேவா? அப்படியே நம்ம லைவுக்கு போயிடலாம் வாங்க. இது ஒரு குடோன். ஒன் செகண்ட், இதில் சாவி இல்லை மேம். இந்த குடோன்லேயும் இறக்கியிருக்கோம். ஆனால் ஓகே, இந்த குடோன்லேயும் சரக்கு வந்திருக்கு. இது ஃபுல்லாக இதெல்லாம் இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ வந்து அந்த அந்த ஐட்டம்ஸ் கொஞ்சம் இறக்கியிருக்கோம். ஏன் என்னத்தை கட்ட?
புள்ளையார் அப்படி காட்டு.
ஏன்?